குடைகள் முதன்முதலில் எப்போது தோன்றின என்று சரியாக கூற முடியாது. ஆனால் பண்டைய எகிப்து, சீனா மற்றும் கிரீஸ் போன்ற நாடுகளில் குடைகள் பயன்படுத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் உள்ளன. பண்டைய எகிப்து. சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்கள் சூரியனிடமிருந்து தங்களை காப்பாற்ற பனை ஓலைகள் மற்றும் இறகுகளால் செய்யப்பட்ட குடைகளை பயன்படுத்தினர். இவை பெரும்பாலும் அரச குடும்பத்தினரும் உயர் அதிகாரிகளும் மட்டுமே பயன்படுத்தும் ஆடம்பர பொருளாக கருதப்பட்டது. பண்டைய சீனா. சீனாவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பட்டு மற்றும் மூங்கிலால் செய்யப்பட்ட குடைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவர்கள்தான் முதன்முதலில் குடைகளுக்கு மெழுகு பூசி மழையில் நனையாமல் இருக்க வழி செய்தனர் என்று நம்பப்படுகிறது. சீனாவில் குடை ஒரு அந்தஸ்தின் அடையாளமாகவும் அலங்கார பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டது. பண்டைய கிரீஸ் மற்றும் ரோம். கிரேக்கர்களும் ரோமானியர்களும் வெயிலில் இருந்து தப்பிக்க குடைகளை பயன்படுத்தினர். இவை பெரும்பாலும் பெண்களால் பயன்படுத்தப்பட்டன. ஆண்கள் குடையை ஒரு பெண்மைக்கான அடையாளமாக கருதினர். காலப்போக்கில் குடைகளின் வடிவமைப்பு மற்றும் பயன்பாடு மாறிக்கொண்டே வந்தது. 18ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் குடைகள் மழையில் இருந்து பாதுகாக்கும் முக்கிய பொருளாக பிரபலமடைந்தன. ஆரம்பத்தில் இவை விலை உயர்ந்ததாக இருந்தன. ஆனால் பின்னர் உற்பத்தி முறைகள் மேம்பட்டதால் எல்லோரும் பயன்படுத்தும் பொருளாக மாறியது. இன்று நாம் பயன்படுத்தும் நவீன குடைகள் பலவிதமான பொருட்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகின்றன. அவை இலகுவாகவும் மடக்கக்கூடியதாகவும் பல்வேறு வண்ணங்களிலும் வடிவமைப்புகளிலும் கிடைக்கின்றன.